1 பவுன் தங்க காசு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. எங்கேன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை முழுசாக பாருங்கள். கோயம்புத்தூரில் சரவணம்பட்டி கீரநத்தம் அடுத்து கொண்டையம்பாளையமில் RR Builders & Developers வந்து GK ஹாப்பினஸ்ட்டுங்கிற பேரில் 11.5 ஏக்கர்ஸில் DTCP and RERA approved gated community project அமைச்சு சைட் சேல்ஸ் பண்ணுறாங்க. ஃபேஸ் 1 சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனதை ஒட்டி கம்மிங் ஆகஸ்ட் 24 வந்து ஃபேஸ் 2 லான்ச் பண்ணுறாங்க. இதில் மினிமம் 1.5 சென்ட்ல இருந்தே சைட்ஸ் இருக்குது. ப்ரீமியம் சைட்ஸான ஈஸ்ட் ஃபேஸிங், நார்த் ஃபேஸிங்னு எல்லா சைட்ஸுமே இருக்குது. சைட்டாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம், வீடு கேட்டாலும் இவங்களே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அது போக ரெடி டு மூவ் டைப்பில் ஹவுசஸும் சேலுக்கு ரெடியாக இருக்குது. 2 BHK ஹவுஸோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் 55 lakhs. Side வாங்குறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு ரெண்டுக்குமே 70 to 90% வரைக்கும் இவங்க பேங்க் லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இதில் என்னென்ன அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்காங்கன்னா, grand entrance arch, CCTV camera surveillance, 24/7 security, compound wall, 40 and 33 feet தார் ரோட், ரோடுக்கு ரெண்டு பக்கமும் drainage system, solar street light, EB connection, overhead water tank, common borewell, ஒவ்வொரு சைட்டுக்கும் water pipe connection, drinking water connection, children play area, park, turf, இந்த மாதிரி நிறைய அம்யூனிட்டிஸ் கொடுத்து ப்ராஜெக்டை ப்ரீமியமாக டெவலப் பண்ணியிருக்காங்க. இதில் 1 சென்ட் லேண்டோட ப்ரைஸ் 9.9 Lakhs. Price வந்து negotiable. இமீடியட்டாக புக் பண்ணி கிரையம் பண்ணுறவங்களுக்கு 1 பவுன் கோல்டு காயினும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கம்மிங் ஆகஸ்ட் 24 வந்து ஃபேஸ் 2 லான்ச் பண்ணுறாங்க. அன்றைக்கி ஃபேமிலியோட விசிட் பண்ணுறவங்களுக்கு 5 கிராம் சில்வர் காயினும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அடுத்த டீட்டெயில்ஸ்க்கு இவங்களுடைய ஃபோன் நம்பர் வீடியோலேயே கொடுத்துருக்கேன்.